நீலகிரி மாவட்டத்துக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்காக மேட்டுப்பாளையம் உதகை சிறப்பு மலை ரயில்வே சேவை ஜனவரி மாதம் 16ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புத்தாண்டு, பொங்கல் என தொடர் பண்டிகை காலம் தொடங்கியுள்ளதால் மேட்டுப்பாளையம் உதகை மற்றும் உதகை குன்னூர் இடையே சிறப்பு ரயில்கள் இயக்க தெற்கு ரயில்வே முடிவு செய்துள்ளது. அதன்படி சுற்றுலா பயணிகள் வசதிக்காக மேட்டுப்பாளையம் முதல் உதகைக்கு 16 மற்றும் 18ஆம் தேதிகளிலும், உதகையிலிருந்து 17 மற்றும் 19ஆம் தேதிகளில் சிறப்பு ரயில்கள் 4 நாட்கள் இயக்கப்படுகிறது. மேட்டுப்பாளையத்திலிருந்து காலை 9:10 மணிக்கு புறப்படும் ரயில் மதியம் 2:25 மணிக்கு வந்தடையும் எனவும், உதகையிலிருந்து காலை 11:25 மணிக்கு புறப்படும் ரயில் மாலை 4:20 மணிக்கு மேட்டுப்பாளையம் சென்றடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல குன்னூர் உதகை இடையே ஜனவரி மாதம் 16, 17, 18, 19 ஆகிய 4 நாட்களில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் எனவும், மலை ரயிலில் குறைந்த தூரம் பயணிப்பவர்களுக்கு உதகையிலிருந்து கேத்தி வரை இந்த 4 நாட்கள் ஒரு சிறப்பு ரயிலும் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது.